Hello friends, welcome to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெட் ஃபோர்ட் தான் சுற்றி பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். வா ஓரமாக போகலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் போயிட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு சைடு தான் நீங்கள் வந்து இறங்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டிக்கெட் வாங்க போகிறதுக்கு. இன்னொரு பக்கம் இறக்கி விடுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஆட்டோவில் வந்தீங்கன்னா அங்கே இறங்காதீங்க, அப்போ நீங்கள் ரொம்ப தூரம் இங்கே நடந்து வர்ற மாதிரி இருக்கும். டிக்கெட் கவுண்டர் இருக்குல்ல, அந்த சைடு கொண்டு போய் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உள்ளே என்ட்ரானதும் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டிக்கெட் வாங்குற இடம் இருக்குது. ஃபஸ்ட்டு போய் எவ்வளோ டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுற அந்த QR code வச்சுருக்காங்க. வேணா இதில் ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு இல்லைனா டெபிட் கார்டில் பே பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வந்து காசு கம்மி பண்ணுறாங்க.
9 மணி
எங்கே போட்டிருக்குது?
கீழே
அடப்பாவீங்களா, 7ன்னு போட்டிருந்தாங்க. மியூசியம் 9 மணிக்கு திறப்பாங்களோ என்னமோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆனது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டை சுற்றியும் உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அந்த ஃபோர்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வெளியே வச்சுருப்பாங்க. நிறையா ஃபோர்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு எதிரிகள் வராங்கன்னா கொஞ்சம் தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி விட்டு தண்ணியில் ஃபுல்லாக முதலை போட்டு வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படியே ஃபோர்ட்டை சுற்றியும் இருக்கும். அங்கே கூட உங்களுக்கு ஆழமாக தெரியுது பாருங்களேன். நான் பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுற்றி வந்து தண்ணி விட்டுருப்பாங்க ஃபோர்ட்டை சுற்றியும். அதில் பார்த்தீங்கன்னா முதலையெல்லாம் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நான் சொன்னேன்ல, அதுதான் இது ஃபுல்லாக உங்களுக்கு அங்கே ஃப்ரண்ட்டில் நான் காமிச்சேன்ல, இது அப்படியே ஃபோர்ட்டை சுற்றியும் வரும் இந்த மாதிரி. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு கேட் வந்து எந்த இடத்துல இருக்கோ அங்கே மட்டும் உங்களுக்கு பாதையாட்ட போட்டிருப்பாங்க, பிரிட்ஜ் மாதிரி.
பின்னாடி காட்டுறேன். आपका नाम क्या है?
Hashim Khan.
Hasim Khan.
हम्म।
Okay,
okay, யாராவது இங்கே வந்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா இவர்கிட்ட எடுத்துக்கோங்க.
इधर ही रहोगे?
हाँ।
ओके।
ஓகே,
कुछ काम?
हाँ नहीं नहीं,
कुछ काम सर? नहीं, इधर।
எவ்வளோவா ஒரு ஃபோட்டோ?
11।
மொத்தம் 11 ஃபோட்டோ 150 ரூபா.
11 ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 150 ரூபா. அது இல்லாமல் சாஃப்ட் காப்பி வந்து தனியாக கொடுத்துருவாங்க.
காப்பி हो गया। कहाँ दिया?
गैलरी में।
இவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்துருக்காரு. நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ. இங்கே தான் இருக்காங்க ஃபோட்டோஸ் எடுத்துறதுக்கு. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு சூப்பராக ஃபோட்டோஸ் எடுத்துடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிற வழி. அதாவது இப்போ உங்களுக்கு ஆட்டோக்காரவங்க வந்தாங்கன்னா மேக்ஸிமம் இங்கே தான் இறக்கி விட பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இறங்காதீங்க. இங்கே வந்து இறங்குனீங்கன்னா அங்கே லாஸ்ட் வரைக்கும் போய் சுற்றிட்டு உள்ளே வர வேண்டியதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு. ஸோ இங்கே வந்து இறக்க வந்தாங்கன்னா நீங்கள் இங்கே இறங்காதீங்க. கரெக்டாக இந்த கோவில் ஒன்று ஆப்போசிட் இருக்க பாருங்களேன், ரெட் கலரில் அந்த மந்திர்கிட்டே இறக்கி விட பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இறங்காதீங்க, ஓகேவா? இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் வைக்க சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய்க்கலாம் அப்படின்ட்டு இருக்க. டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அதனால சாப்பிட்டுட்டு உள்ளே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சும்மா ஒரு காலி இடமாட்டு இருக்குது. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆனோம்ல அந்த இடத்துல, அதுக்கப்புறமா உள்ளே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு செக்கிங்லாம் இருக்குது. செக்கிங்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் நீங்கள் உள்ளே நடந்து வந்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ். உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பீரங்கி வச்சுருக்காங்க ரெண்டு சைட்லேயும். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸு. செம்ம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உள்ளே என்ட்ரானது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. மேலே சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் ஒரு சிலது மட்டும் லைட்டாக பெயிண்ட் போயிருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஷாப்ஸ் இருக்குது. இப்போ வந்து அது ஓப்பன் பண்ணல. நம்ம உள்ளே போயிட்டு திரும்ப வரும்போது பார்க்கலாம். இப்போ தான் ஒரு சில கடை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் பேர் என்னன்னா நௌபத் கான். இந்த என்ட்ரன்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த என்ட்ரன்ஸ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி எம்பரர் வருவார்ல, வரும்போது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இங்கே தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு மியூசிக்ஸ்லாம் ப்ளே பண்ணி இந்த மாதிரி தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டெய்லியும் 5 டைம்ஸ் அவங்க குறிப்பிட்ட டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்களாமா. அந்த டைம்ல டெய்லியும் 5 டைம் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அதாவது மியூசிக்ஸ்லாம் ப்ளே பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த போர்டில் போட்டுருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த பில்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணிருக்காங்களா. அதாவது ரெட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த ராஜஸ்தான் சைட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரெட் ஸ்டோன்ஸ் வச்சு ஃபுல்லாக பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக வெளியே வந்து உங்களுக்கு கோல்டன் கலர்ல கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டிங்ஸ்லாம் அந்த உள்ள பண்ணிருக்காங்க பாருங்களேன். அது இல்லாமல் மற்ற இன்டீரியர்ஸ்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக மற்ற கலர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதா போட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து உள்ள ஃப்ளவர்ஸ் டிசைன் தான் மெயினாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன்.
கல்லில் பாருங்களேன் எப்படி சூப்பராக டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னு. இது ஃபுல்லாக வந்து ஒரு கல்லாட்டு இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்லாட்டு இருக்குது. அந்த டிவிஷன் தெரியுது. காலையில் நேரமே வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சுற்றிக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்குது. இது வின்டர்ன்றனால மேபி சம்மரில் சீக்கிரமாக வெயில் வந்துடும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ட்ரன்ஸ் நம்ம போய் பார்க்கலாம்.
இதில் ரெட் கலர், ஃப்ரண்ட்டில் ஒயிட்டு, பேக்கில் ரெட்டு.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் உள்ளேயும் உங்களுக்கு வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் கலரு. இது வந்து ரெட் ஸ்டோன் ஆர்ட் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி டிசைன் பண்ணிக்கிறாங்கன்னு சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஃபுல் பிக்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்டோன் தான். அப்போ அது எவ்வளோ பெரிய ஸ்டோனாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த நடுவில் மட்டும்தான் உங்களுக்கு டிவிஷன் இருக்குது.